ram Charan, கியாரா அத்வானி இந்த ஜோடி படத்தில் ரொம்பவே எதிர்பார்த்தாங்க ஜனங்க. ஆனால் மிகப்பெரிய ஏமாற்றம் என்னன்னா, நானா ஹைராராங்கிற ஒரு அருமையான பாடல் இந்த படத்தில் இடம்பெறவே இல்லை. ஏன்னா கார்த்திக்கு ஸ்ரேயா கோஷல் பாடி மக்கள் மத்தியில் பிரபலமாக வந்துச்சு அந்த பாட்டு. ஆனால் அந்த பாடல் காட்சி படமாக்கியும் படத்தில் இடம்பெறல. இது பற்றி படக்குழுவினர் விசாரித்த போது பொங்கலுக்கு அப்புறம் நாங்கள் இந்த பாட்டை சேர்ப்போம்னு சொல்கிறாங்க. என்ன புத்தியோ என்ன அளவோ தெரியல. அதாவது ரசிகர்களை ஏமாற்றுவதே பிழைப்பாக வைத்து கொண்டிருந்தால் எப்படி? அதாவது எடுத்த பாடல் காட்சியெல்லாம் போடணுமா இல்லையா? இந்த பாடல் காட்சிக்கு மட்டும் பல கோடி செலவானதுன்னு சொல்கிறாரு. பல கோடி செலவாகியும் இந்த படத்தை படத்தில் இந்த பாடல் இடம்பெறவில்லை என்றால் எவ்வளவு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். அதாவது பழைய படங்களை ஒப்பிடும் பொழுது Shankar உடைய இயக்கத்தில் இது வெளிவந்திருக்கிறதா என்ற சந்தேகத்தை ரசிகர்கள்.